சிம்மம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் மனதில் நினைவில் வருவது கர்ஜிக்கக்கூடிய தன்மை. சிம்மம் வந்து சாதாரண ஆளுங்களா இல்லை. சிம்மம் வந்து நினைச்சா எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு திறமையும் அந்த உழைப்பும் சேர்ந்த ஒரு ராசி தான் சிம்மம். கிரகங்களை, நவகிரகங்களில் முக்கியமான ஒரு கிரகம் சூரியன். நவகிரகத்துடைய ராஜான்னு சொல்றோம். அப்படிப்பட்ட சூரியன் அவரையே அதிபதியாக கொண்ட இந்த சிம்மம் ஏன் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சிம்மாசனத்தில் அமரப்போகும் சிம்மம்னு சொல்றோம் அப்படின்னா, சிம்மத்துக்கு வந்து சனினா ஆகவே ஆகாது. அதாவது சூரியனுக்கும் சனிக்கும் ஒரு ஜென்ம பகை. அப்படிப்பட்ட சனி வந்து 8ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்தார்னா இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் என்ன நடக்கும்னா, 7.5 வருஷத்துல சனி 7.5 சனியில் என்ன பிரச்சனை கொடுப்பாரோ அதை டேப்லெட் ஃபார்மேட்டில் இந்த 2.5 வருஷத்தில் தூக்கி கொடுத்துருவார். இதுதான் அஷ்டம சனி. இந்த 2.5 வருஷ அஷ்டமத்து சனியில் சனி வந்து பிரச்சனை செய்வாரா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக செய்வார். ஆனால் யாருக்கு? அதான் $1 மில்லியன் கொஸ்டின். சனி பிரச்சனை செய்யணும்னா நீங்கள் சிம்ம ராசியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. Magam கும்பம் அவருடைய ராசியாக இருந்தாலும் பிரச்சனை செய்வார். யாராக இருந்தாலும் தப்பு செய்யலை அப்படின்னா சிம்ம ராசியில் பிறந்தவராக இருந்தாலும் அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் அமோகமான ராஜயோகங்களை தரக்கூடியவர் தான் சனி பகவான். இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் சனி பகவான் வந்து எந்த சிம்ம ராசிக்கு சிம்மாசனத்தை தருவார்னா, உங்களுடைய கர்மா நீட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த அஷ்டம சனி வேலை செய்யாது. அஷ்டம சனி காலகட்டத்தில் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 7ல் ராகு அதுவும் பிரச்சனை, 8ல் சனி அதுவும் பிரச்சனை. இதெல்லாம் இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் உட்கார்றது தான் யோகம். அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3 வரைக்கும் அதிசார குருவாக உங்கள் 12 அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவார். அதுவுமே யோகம். எப்படி யோகம் அப்படின்னா, படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு, இல்லை வேலை பார்க்கணும் அப்ராடில் போய் நான் வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை அப்ராட்லேயே இருக்கக்கூடிய பொண்ணை வந்து லவ் பண்ணுறவங்களுக்கு, இல்லை அங்கேயே வந்து குடும்பத்தை மாற்றிட்டு செட்டில் ஆகணும், பர்மனெண்ட் ரெசிடென்ஸ் வாங்கணும், PR சிட்டிசன்ஷிப்லாம் வாங்கணும் இப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய யோக காலமாக இது அமையும். குரு இந்த நேரத்தில் அஷ்டம சனி காலகட்டத்தில் இந்த 2.5 வருஷத்தில், இப்போ அஷ்டம சனி மார்ச் மாதம், அதாவது மார்ச் மாதம் வந்து ஆரம்பித்தது வந்து இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் 2027 தான் அஷ்டம சனி ஆரம்பிக்குது. ஆனாலுமே இப்போ நீங்கள் சிம்மராசிக்காரங்களை கேட்டிங்கன்னா எங்களுக்கு ஆல்ரெடி சனி பகவான் கிளிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இன்னும் 2.5 வருஷத்தில் ஒரு வருஷம் குரு உங்களை காப்பாற்றுவார். அதுக்கு பிறகு நீங்கள் தான் உங்களை காப்பாற்றிக்கணும். இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி கடினமான வாழ்க்கையில் மிக கடினமான பகுதியான இந்த நேரத்தில் அவரே மனித ரூபத்தில் யாராவது ஒருத்தனை அனுப்புவார்.
நம்ம கஷ்டத்தை அவன் ஏதோ ஒரு அளவில் சரி பண்ணுவான். அவன் நண்பனாக இருக்கலாம், சகோதர சகோதரியாக இருக்கலாம், இல்லை ஆஃபீஸில் வேலை செய்கிற மேனேஜராக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், இல்லை ஆளே தெரியாதவனாக கூட இருக்கலாம். திடீர்னு நம்ம வாழ்க்கையில் வருவான், நமக்கு ஏதோ ஒரு சின்ன நல்லதை பண்ணி பெரிய விளைவை ஏற்படுத்திட்டு மறைஞ்சு போயிடுவான். இது கடவுள் செய்யக்கூடிய சித்து வேலை அப்படிங்கிறது உண்மை. இந்த இறைவன் செய்யக்கூடியது தான் எல்லாமே. அதனால் சனி ஈஸ்வரன், ஈஸ்வரன் அப்படிங்கிறது சனிக்கு மட்டும்தான். அந்த இறைவன் வந்து சனி வந்து சிம்மத்துக்கு கெடுதல் செய்வாருன்னு பல பேர் சொல்கிறாங்க. இதை நான் ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா சனி வந்து பாரபட்சம் பார்க்கக்கூடிய கிரகம் இல்லை. அவருக்கு தர்மம் தான் முக்கியம். இப்போ குரு 11ஆம் வீட்டில் வந்ததுனால அவருடைய பார்வையானது உங்களுடைய 3, 5, 7ஆம் வீடுகளில் விழுது. 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் 95ல் என்னென்னலாம் சஃபரிங் பண்ணீங்களோ, என்னென்னலாம் கோத்ரூ பண்ணீங்களோ அதெல்லாம் இப்போ திருப்பியும் வருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சனியுடைய பார்வை 3, 7, 10 பார்வைகளையும் நம்ம பார்ப்போம். குரு 5ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் வீட்டை பார்க்கிறார். 3 அப்படிங்கிறது உபஜயஸ்தானம், அதாவது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி, நமக்கு இருக்கக்கூடிய தைரியம், இந்த இடத்த குரு பார்க்கிறார். நம்மளுடைய இளைய சகோதர சகோதரிகள் இந்த இடத்த குரு பார்க்கிறார். குரு பார்வை எங்கே விழுது? குரு இருக்கிற இடத்த காலி பண்ணிடுவார். அவர் பார்க்குற பார்வைக்கு தான் பலம் அதிகம். குரு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அவர் பார்க்குற இடம் வந்து அத்தனை தோஷமும் விலகும். அந்த பார்வையை உங்களோட 3ஆம் வீட்டில் பார்க்கக்கூடிய குரு பகவான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரல் வரைக்குமே உங்களுக்கு நல்ல விதமான பலனை செய்வார். எடுத்த முயற்சி எடுத்தீங்கன்னா அது ஜெயிக்கும். அதே மாதிரி யங்கர் பிரதர் யங்கர் சிஸ்டர்ஸ் கிட்ட நல்ல டேர்ம்ஸில் இருந்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி நண்பர்கள்னால உதவி கிடைக்கும். அதே மாதிரி மனசில் தன்னறியாத தைரியம். சிம்மத்துக்கு என்ன சொல்லணுமா? அதாவது மீசையில் மண் ஓட்டாதுன்னு சொல்லுவாங்க. சிம்மத்துக்கு எதுலேயுமே மண் ஓட்டாது. எவ்வளவு தான் தோத்தாலும் வெறப்பாக நடக்கக்கூடிய ஒரு ராசி வந்து சிம்மம். அப்போ சிம்மத்துக்கு வந்து இந்த 3ஆம் இடத்துல பார்வை விழும்போது தைரியம் வந்து இருக்கும், தன்னறியாத தைரியம் வரும். அதுக்கு அடுத்தது சமசப்தமாக பார்வை, குருவுடைய சமசப்தமாக பார்வை தனுசு மேலே விழுது. இது 5ஆம் இடம். பூர்வ புண்ணியத்து மேலே தன்னுடைய சொந்த வீடு மூல திரிகோண ஸ்தானத்துக்கு மேலே குரு பார்வை விழுறது. அது சிம்மத்துக்கு பூர்வ புண்ணியமாக இருக்குது. இது ஒரு விடி வெள்ளியாக சொல்லலாம். இந்த பார்வையினால் உங்களோட புத்திரர்களுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அளவில் கல்வியில் வந்து மேன்மை, ஆரோக்கியத்தில் வந்து மேன்மை, அவங்களால புகழ் பெறக்கூடியது, இதெல்லாம் நடக்கும். தவிர உங்களுடைய 5ஆம் இட பார்வையினால் வாழ்க்கையில் முக்கிய லட்சியங்கள்னு ஒருத்தருக்கு லிஸ்ட் இருக்கும். நான் இதை சாதிக்கணும், நான் அதை பண்ணணும், நான் இதை பண்ணணும்னு அந்த லிஸ்ட்டு வந்து நிறைவேறும் குரு பார்வை 5ஆம் இடத்துல விழுறதுனால. அதுக்கடுத்தது குரு பார்வை தன்னுடைய 9ஆம் பார்வையால் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த குரு பார்வை விழுகிறதுனால திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு கூட திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கள் இன்னும் மார்ச், அடுத்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளே நடக்கும். அதுக்குள்ளே பண்ணணும், இல்லைன்னா ஒரு வருஷம் தள்ளி பண்ணிக்கணும். ஆக ஒட்டுமொத்தத்தில் சிம்மராசிக்கு இந்த 9ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்ப்பதனால் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் களையும். அதே மாதிரி பிரிஞ்சிருந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா சேரக்கூடிய நிலைமைகள்லாம் நடக்குது. சிம்மராசிக்கு 30 வருஷத்துக்கு அப்புறம் உள்ள இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பல சங்கடங்கள் வர மாதிரி இருந்தாலும் கூட வெற்றி கடைசியில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன பரிகாரமாக? முதல் பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். அதாவது திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை தரிசனம் பண்ணணும், நாளதீர்த்தத்தில் குளிக்கணும், உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யணும். அதே மாதிரி நீங்கள் அடுத்து செய்ய வேண்டிய பரிகாரம் ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத், இந்த மந்திரத்தை சொல்லணும். இதெல்லாம் முடியலையா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவ ஆலயங்களில் தொண்டு செய்து தர்ம தான காரியங்களை செய்து வந்தாலே போதும். முடிஞ்சபட்சம் ஒரு குறைஞ்சபட்சம் கால பைரவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தண்ணி உணவு கொடுக்கறதே மிகப்பெரிய பரிகாரமாக பார்க்கப்படும். தர்மத்தால் ஜெயிக்கக்கூடிய நீங்கள் கர்ணன் மாதிரி, கர்ணன் யாருன்னா சூரியனுடைய புத்திரன், அதை மாதிரி நீங்களும் கவச குண்டலத்தோட பிறந்த கர்ணனை வந்து தர்மத்தாய் காப்பாற்றின மாதிரி உங்களையும் நீங்கள் செய்த தர்மம் காப்பாற்றும், தர்மம் என்றும் தலை காக்கும் என்று கூறி அடுத்து வரும் நிகழ்ச்சியில் உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.